Jama Jama படம் பார்க்கறதுக்காக இன்னைக்கு வந்தேன். படம் நல்லா அற்புதமா இருக்கு. கூத்து கலைஞர்களின் அந்த பிரதிபலிப்பை அப்படியே காமிச்சிருக்காரு இயக்குனர். அவரே தான் கதாநாயகன் நடிச்சிருக்காரு, பாரி இளவழகன். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வந்து திருவண்ணாமலையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இயக்குனர் ஜமா என்ற படத்துல வந்து வெளிப்படுத்தி காட்டியிருக்காரு. திருநங்கைகள் திருநங்கைகள் என்று அழைக்கப்படும் தெய்வத்துக்கு சமமான மூன்றாம் பாலினத்தவர்கள், அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து சில பொறுக்கி பசங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த திருநங்கைகளை உஸ்ஸு பொட்டை அப்படின்னு கேலி கிண்டலுமா சொல்றாங்க.
வானவில்.
இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா வானவில் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசா ஒரு பட்டம் ஒண்ணு வைக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் தெய்வத்திற்கு சமமானவங்க. அவர்களை பற்றி பிரதிபலிக்கும் வகையில இந்த ஜமா படத்தை தயாரிச்சிருக்காரு திரு சாய் அவர்கள். அப்புறம் டிக்கெட் பாக்ஸ் ஏதோ போட்டிருந்துச்சு பேரு. அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மொத்தத்துல இந்த படம் வந்தனே வந்தனே மகாராஜா வந்தனே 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 மகாராஜா வந்தனே ஜமா பாக்கா வந்தனே ஏ ஜமா பாக்கா வந்தனே சந்தோஷத்தை தந்தனே ஏ சந்தோஷத்தை தந்தனே வந்தனே வந்தனே மகாராஜா வந்தனே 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 மகாராஜா வந்தனே.
மகாராஜா வந்தனே.
சில பேருக்கு இப்ப நான் இப்ப சில பேருக்கு வந்து இப்ப நான் பேசுனது வந்து கேலியும் கிண்டலுமா தெரியும். ஒரு காலத்துல எதனா ஒரு நிகழ்ச்சி அப்படின்னாலே அது ஆடி மாசம் மட்டும் இல்ல, எந்த திருவிழாவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஒரு நாடகம் நடக்கும். வள்ளி திருமண நாடகம் நடக்கும், அப்புறம் ஹரிச்சந்திர மயானம் நடக்கும், இப்படி பல விதமான நாடகங்கள்லாம் நடக்கும். அதற்கு ஆறு மணில இருந்து மறுநாள் காலையில ஆறு மணி வரைக்கும் விடிய விடிய பாய் போட்டு பெட்ஷீட் போட்டு அந்த இடத்துல ஐஸ் வாங்கி சாப்பிட்டு ராட்டினத்துல சுத்திட்டு நம்ம அவ்வளவு அழகா பார்த்துட்டு இருப்போம். அந்த கலைஞர்களுக்கு ஒரு சமர்ப்பிக்கும் வகையில இந்த ஜமா படம் வந்து இயக்கியிருக்காரு இயக்குனர் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இந்த படத்தின் இசையமைப்பாளர் இளையராஜா சார் அவர்கள் அவர்கள் தான் இந்த படத்தோட முதுகெலும்பு. அவ்வளவு பிரமாதமாக. தம்பி நான் பேசுறத கேட்டுன்னு இருக்கியா? அடுத்து நீ பேசுறதுக்கு இளையராஜா அவர்கள் அவர்கள் தான் இந்த படத்திற்கு முதுகெலும்பு. அப்படி ஒரு பிரமாதமான ஒரு இசையை கொடுத்திருக்காங்க இளையராஜா அவர்கள். அப்போ இளையராஜா, இப்பவும் ஒரு இளையராஜா தான். என்னுடைய கண் பார்வைக்கு அவர் இளையராஜா மட்டுமல்ல, இன்றைய ராஜா, இமயத்தின் ராஜா, இளைஞர்களின் கவர்ந்த ராஜா.
இன்றைய ராஜா, இன்றைய ராஜா, இமயத்தின் ராஜா, கவர்ந்த ராஜா.
அப்படி இன்று இளைஞர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் அவர் வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு அவார்டு கிடைக்கும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு.
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
ஜமா படத்துக்கு விருது கொடு, இந்த படத்துல ஹீரோயின் அம்மு அபிராமி.
ஜமா படத்துக்கு விருது கொடு.
ஒவ்வொருத்தருக்குமே அந்த மாதிரி ஒரு கணவர் ஒரு மனைவி அமையணும். ஏன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மனைவியாக ஒரு காதலியாக இந்த படத்துல வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. ஒரு ஒருத்தருக்குமே அந்த இவருக்கு அந்த மாதிரி ஒரு மனைவி அமைஞ்சா, இவருக்கு அந்த மாதிரி ஒரு மனைவி அமைஞ்சா, இந்த கண்ணாடி போட்ட அண்ணனுக்கு அந்த மாதிரி ஒரு மனைவி அமைஞ்சாக்க கண்டிப்பாக கல்யாணம் ஆயிடுச்சா? ஓகே, அப்ப இவருக்கு ப்ரோக்ராம் கேன்சல். அப்படி ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க அம்மு அபிராமி அவர்கள். அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மொத்தத்தில் இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சேத்தன் எப்படி பண்ணிருக்காரு?
இளவரசன் இளவரசன் சார் வந்து அடுத்த விஜய் சேதுபதி சொல்லலாம்.
ஆ, நல்லா கேட்டீங்க. ஐயா, அப்ப கூல் சுரேஷ்லாம் ஆகக்கூடாதா? யாரு? அதாவது பிக் பாஸ்ல வந்து கமல் சாரே சொன்னாரு, cool suresh நீங்க கமலஹாசனுக்கு அடுத்து நீங்க தான் அவ்வளவு Getup போட்டீங்க. இதை நான் பொய் சொல்ல, நீங்க பிக் பாஸ்ல உள்ள எபிசோட எடுத்து பாருங்க. ஏன்னா நீங்க தியேட்டர்ல போய் ஒரு ஒரு பர்ஃபார்ம் பண்ணும் போதும் அவ்வளவு கெட்டப்ல வருவீங்க. சார் கேள்வி கேட்டு மைக் அந்த பக்கம் எடுத்துன்னு போறீங்களா? அப்ப நீங்க கமலஹாசன் ரசிகர் இல்லையா நீங்க? சொல்லுங்க, கை மாத்துறீங்களா? இந்த கை மாத்துற வேலை எல்லாம் வேணாம். எல்லாம் இப்ப கமெண்ட்ல மாத்துவாங்க பாருங்க. அப்படி கமல் சாரா பாராட்டிய நடிகர் தான் கலைஞன் தான் இந்த cool suresh. ஆமா, நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க?
விஜய் சேதுபதி மாதிரி வருவாரான்னு கேட்டேன்.
cool suresh மாதிரி வருவாருங்க கண்டிப்பா, சரிங்களா? ஏன்னா பலவிதமான கெட்டப்ல போட்டு உண்மையிலேயே அந்த கதாநாயகன் பாரி இளவழகன் நல்லா அற்புதமாக அந்த கதாபாத்திரத்துக்கு பக்காவா அமைஞ்சிருக்காரு. அடுத்த கேள்வி.
சேத்தன் எப்படி நடிச்சிருந்தாரு?
சார் சூப்பர். சேத்தனை பற்றி கேட்டீங்களா? சூப்பரா நடிச்சிருக்காரு. அந்த மெட்டிஒலியில வருவார்ல, அதுல மெட்டிஒலியில வராரு, இதுல புட்டி ஒலியில வராரு. சூப்பரா நடிச்சாரு. அந்த கதாபாத்திரம் அவருக்கு வந்து கச்சிதமா பொருந்திருக்கு. உண்மையிலேயே இதுல உள்ள கலைஞர்கள், நடிச்சிருக்க கலைஞர்கள் எல்லாமே அந்தந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. நிறைய வந்து புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க. அதனால அவங்க பேர்லாம் எனக்கு தெரியல. எல்லாருமே பக்காவா நடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு குடிகாரனா ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவர் ஒரே ஒரு டைலாக் தான் போட்டாரு, நீ நீ என்ன தண்ணி ஊத்தினாலும் சாமி வராதே அப்படின்ற தேட்டரே குலுங்குது. அவர் யாரு என்னன்னே தெரியல. ஆனால் அவரை பார்க்கும்போது நம்ம ஒரு வீடு பக்கத்துல உள்ளவரை பார்த்த மாதிரி இருக்கும், எதிர் வீட்டுல பார்த்த மாதிரி இருக்கும், ஐயாவை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு ஒரு கலைஞனா அதுல தெரிகிறாரு. சரிங்களா? படம் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வந்தேனே என்னது நல்லா இருக்கு. நல்ல யாரு என்ன என்னது? ஏன்னா இல்ல ஒரு சின்ன உதாரணம் சொல்லி நீங்க கேட்டீங்கல்ல, தேட்டர் ஏன் கம்மியா கொடுத்துருக்காங்கன்னு. ஜமா படத்துக்கு தேட்டர் ஏன் கம்மியா கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு பதில் சொல்றேன் பாருங்க. நல்ல படங்களுக்கு தேட்டர் கிடைக்காது, நல்ல நடிகனுக்கு cool suresh மாதிரி ஆளுகளுக்கு படம் கிடைக்காது. புரியுதா? இதுதான் உதாரணம், புரியுதுங்களா? ஜால்ரா தட்டுறவனுக்கு, பிளாப் குடுக்கறவனுக்கு, அவங்களுக்கு தான் போய் இந்த மாதிரி சான்ஸ கொடுப்பீங்க. கரெக்டா இல்லையா? இந்த படத்தை வந்து பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உண்மையா இல்லையா? எந்த நடிகரை பத்தி நீங்க ஒரு ஒரு பிரஸ் மீட்லயும் போய் ஆடியோ ரிலீஸ்ல போய் அந்த நடிகரை பத்தி திட்டுறீங்க, அந்த நடிகர் வந்து ஒத்துழைப்பே தரல, அவர் வந்து ஆடியோ ரிலீஸ்க்கு வரமாட்டாரு, அதை பண்றாரு இதை பண்றாருன்னு, அவர் பின்னாடியே பத்து டைரக்டர் போய் நிப்பீங்க, அவர் பின்னாடியே பத்து ப்ரொடியூசர் போய் நிப்பீங்க. ஏன்? யார் பணம் போச்சு? அதுக்கப்புறம் ஆடியோ ரிலீஸ் அப்போ பிரஸ் மீட் அப்போ வாயில அடிச்சுக்கிட்டு நிக்க வேண்டியது. ஒரு ஒரு கலைஞனுக்கு இப்ப போன வாரம் கூட ஏதோ ஒரு படத்துக்கு இவர் நம்ம ஆர் கே செல்வமணி சார் சொல்லியிருக்காரு, படத்துல நடிச்ச கலைஞர்களை ஆடியோ ரிலீஸ்க்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் உண்மையான கலைஞன், அவர் தான் மூத்த கலைஞன், அவருக்கு தெரியுது. புரியுதுங்களா? காலை சுத்துற நாய்க்குட்டிக்கு நீங்க சோறு போட்டு வளங்க சார், புரியுதுங்களா? கொத்துற பாம்புக்கு நீங்க பாலை ஊத்துனா அது கொத்ததான் செய்யும். அப்ப கூட உங்களுக்கு புத்தி வராது. யாரு பணம்? கே ராஜன் சார் சொல்றாரு, யாரோட பணம்? ப்ரொடியூசரோட பணம் போகுது. புரியுதா? புரிஞ்சு நடந்துக்குங்க, தெரிஞ்சு நடந்துக்குங்க. அண்டர்ஸ்டாண்ட்? வந்தேனே வந்தேனே மகாராஜா வந்தேனே.